அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் ஷேப் வந்துட்டு பர்ஃபெக்டாக நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் தைக்கும் பொழுது சின்ன சின்ன தவறு செஞ்சதால் இந்த மாதிரி வந்து கழுத்து வந்து திருவிட்டு திருவிட்டு இருப்பாருங்க, ஒரு ஃபினிஷிங்கே இல்லாமல் இருப்பாருங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து நெக் வந்து உடம்புல கரெக்டாக ஒட்டாது. ஸோ எடுத்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி ஷோல்டரை பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு இருக்கும், ரொம்ப ப்ராடாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது, இது எதனால் இந்த மாதிரி பிரச்சனை வருது, இது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி ஃபினிஷிங்காக தைச்சிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பர்ஃபெக்டாக நம்ம எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ நம்ம டெமோ காட்டுறதுக்காக நான் ஒரு கிளாத் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த கிளாத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் மாதிரியே வந்து நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரவுண்ட் நெக் வந்து கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ரவுண்ட் நெக் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இறக்கம் அகலம் இதெல்லாம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டான ஷேப்பில் வந்து கட் பண்ணுங்கள், பிசர் இல்லாமல். இப்போ நம்ம ரவுண்ட் நெக் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த நெக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஏதாவது ஒர்க் ப்ளவுஸ் பண்ணுறோன்னு சொன்னாக்கா லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் ரெண்டுத்தையும் நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது எல்லாம் ஒர்க் ஃபஸ்ட்டு மெத்தடை பார்க்க போகிறோம். ஸோ இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம நார்மல் ப்ளவுஸ் எப்படி நெக் வந்து ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த மெத்தட் வந்து அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஒர்க் ப்ளவுஸில் எப்படி நம்ம லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை சாதாரணமாக நம்ம எப்படி அடித்து திருப்புவோமோ அந்த மெத்தடை இப்போ நான் வந்து சொல்லி காட்டுறேன். மீதியோட நம்ம அந்த நெக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ கொஞ்சம் கூட வந்து அந்த மிதியாடுன்றதை வந்து நம்ம என்ன செய்யணும்னாக்கா கால் இன்ச்னா கால் இன்ச் அந்த அளவில் நம்ம கரெக்டாக தையல் போடணும். இப்போ நம்ம கரெக்டாக தையல் போட்டுட்டோம். ரெண்டு பீஸும் வச்சுட்டு தையல் போட்டுட்டு நீங்கள் அப்படியே திருப்பிட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து நெக்கு வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது, பர்ஃபெக்டாக வராது. பாருங்கள், இந்த மாதிரி திருவிட்டு திருவிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னாக்கா இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அந்த கால் இன்ச் கேப் நம்ம விட்டோம் இல்லையா, அந்த கால் இன்ச் கேப்பில் இருக்கக்கூடிய அந்த கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஆப்போசிட்டாக இருக்கிறதால நமக்கு வந்து நெக் வந்து ஃபினிஷிங்காக வராமல் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா பெண்டாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி விடணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பெண்டாக இருக்கிற இந்த இடத்துல மட்டும் நம்ம கரெக்டாக கட் பண்ணணும். கொஞ்சம் கிட்ட கிட்ட நம்ம கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி கிட்ட கிட்ட நம்ம கட் பண்ணி விட்டோம்னு சொன்னாக்கா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும் நமக்கு வந்துட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணும் பொழுது நம்ம அந்த தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த நெக்கோடைய தையலில் வந்துட்டு நம்ம கட் பண்ணிடக்கூடாது.
ஸோ இப்போ நம்ம அந்த பெண்டை ரொம்ப ஓவர் பெண்டாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிட்ட கிட்ட கட் பண்ணிக்கணும். ஸோ மற்ற இடங்களில் சும்மா 2-3 கட்டிங் மட்டும் போட்டால் போதும். இப்போ நம்ம டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணாத காரணத்தினால தான் ரவுண்ட் நெக் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வராத காரணம். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு நெக் வந்து ஃபினிஷிங்காக வரும். இப்போ நம்ம அப்படியே ஈஸியாக வச்சு திருப்பி நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி திருப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ஸ்டிச்சிங் வந்துச்சு பாருங்கள். இதில் முக்கியமாக இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம இந்த கழுத்து தையல் போடும்பொழுதே பொடி தையலாக வச்சு நீங்கள் போடுங்க. அப்படி பொடி தையலாக வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இது காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம அந்த பென் ஷேப்பில் வந்து கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அதுதான் காரணம், முக்கியமான காரணம். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டதால தான் நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வந்திருக்குது. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க. அதே மாதிரி பா நெக் we நெக்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னு சொன்னாக்கா அந்த கார்னரில் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி நமக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லேஸ் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு நீங்கள் எது வேணால் பண்ணாலும் உங்களுக்கு வந்து நெக் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் உங்களுக்கு ஃபினிஷிங்காக அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் எந்த ஷேப்பில் கட் பண்ணீங்களோ அந்த ஷேப் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இன்னொரு மெத்தட் என்னன்னு சொன்னால், நம்ம நார்மல் ப்ளவுஸில் எப்படி கழுத்தை வந்து ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்றதை பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நான் இன்னொரு கிளாத் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த கிளாத்லேயும் நம்ம அதே ரவுண்ட் ஷேப் நெக் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்ட் நெக் வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ரவுண்ட் நெக் கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிராஸ் பீஸ் வந்து நம்ம தைக்கிறதுக்கு தேவைப்படும். ஸோ கிராஸ் பீஸுக்கு என்ன செய்யணுன்னாக்கா இந்த மாதிரி கிளாத் எடுத்துங்க. கிளாத் எடுத்துகிட்டு இது வந்து குறுக்க பீஸ், இது வந்து நேர்வாட்டம். ஸோ துணி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நேர்வாட்டம் எது குறுக்க வாட்டம் எதுன்னு சொல்லி. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ளஸ் போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா கிராஸில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள். இதான் வந்து ஃபுல் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் கிராஸ் போடணும். ஃபுல் கிராஸ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நெக் வந்து பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் லைட் கிராஸ் போட்டக்கூடாது. லைட்டாக கிராஸாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த நெக் ஃபினிஷிங் வர திருவிட்டு தான் இருக்கும். இதை பாருங்கள், இது வந்து லைட் கிராஸு. ஸோ ஃபுல் கிராஸ்ன்னு சொன்னாக்கா இந்த ப்ளஸில் இருந்து ஃபுல்லாக கிராஸாக நம்ம கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதான் வந்து ஃபுல் கிராஸு. ஃபுல் கிராஸ் எடுத்து நீங்கள் கட் பண்ணுங்கள். அதே மாதிரி 1 இன்ச் அளவுக்கு நீங்கள் துணி கட் பண்ணால் போதும். ஸோ 1 இன்ச் அளவுக்கு நீங்கள் துணி கட் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸ் நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு. ஸோ அதனால் நீங்கள் 1 இன்ச் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிவிடுங்க. இந்த கிளாத்தில் நம்ம வந்து சரியான முறையில் நம்ம ஜாயின் பண்ணணும். ஸோ சரியான முறையில் ஜாயின் பண்ணணும்னு சொன்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் வச்சுருங்க. அதாவது எல் ஷேப்பில் மாதிரி வச்சுட்டு அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னரில் ஏற்றி இறக்கணும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அந்த பர்ஃபெக்டாக ஒரே ரிப்பன் மாதிரி நீட்னஸாக வந்துடும். ஸோ இப்போ நம்ம எவ்வளோ ஜாயிண்ட் வேணுமோ நம்ம அந்தளவுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டுட்டு நம்ம கட் பண்ணிடணும் பிசரெல்லாம் வந்துட்டு.
ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்படி கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்டெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னாக்கா ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்கான முறையில் நம்ம நெக் வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரே நீட்டு ரிப்பன் மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம நெக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ சாதாரணமாக நீங்கள் ரவுண்ட் நெக் வந்துட்டு normal blouse 2x2 கிளாத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இதே மெத்தட் தான். நீங்கள் லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் இதே மெத்தட் தான். ஸோ இப்போ நம்ம கரெக்டாக 1/4 இன்ச் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த 1/4 இன்ச் ஸ்டிச் பண்ணும் பொழுது எக்காரணத்தை கொண்டு நம்ம அந்த கிராஸ் பீஸை வந்து இழுத்துறவே கூடாது. இதை பாருங்கள், ஸ்டிச் பண்ணிட்டு வரும்போது இந்த கிராஸ் பீஸ் வந்து நீங்கள் இழுத்துறவே கூடாது. கழுத்து பீஸை வந்துட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்ஃபினிஷிங் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் இழுக்காமல் ப்ளவுஸ் பீஸையும் இழுக்காமல் நார்மலாக வச்சு அப்படியே குளிர விட்டு தைக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கிராஸ் பீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கிராஸ் பீஸை வந்து நீங்கள் குளிர விட்டு தைக்கணும். அப்போ தான் வந்துட்டு நெக் வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ 1/4 இன்ச்சுனா 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டு வாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு எண்டில் வந்துட்டோம். நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாதிரி மடித்து வச்சு தைச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக் வந்து ஒரு ப்ராட்னஸாக இருந்து உங்களுக்கு ஃபினிஷிங் அன்ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம தைச்சிட்ட பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இந்த நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இந்த கார்னரில் நம்ம இப்போ கட் பண்ணி விடணும். குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாடலில் கூட நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். எந்த மாதிரி மாடலில் நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் இந்த மாதிரி உள் பக்கம் நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் நெக் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஷேப் வரும். ஸோ சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த மாதிரி கட் பண்ணி விட்டாக்கா நெக்கு நமக்கு ரொம்ப ப்ராடாக வந்துடும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம என்ன ப்ளவுஸில் வந்து என்ன ஷேப்பில் நம்ம நெக் வந்து கட் பண்ணுறோமோ அதான் சரியான மெஷர்மெண்ட்டு. ஸோ அதனால் நமக்கு அதை பற்றி பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து என்ன ஷேப்பில் இருக்கோ, என்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கட் பண்ணீங்களோ அதே மெஷர்மெண்ட் வந்துடும், அதே ஷேப் வந்துடும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. பெண்டாக இருக்கிற இடத்துலலாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து மடித்து தைக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு என்ன செய்யணும்னாக்கா மேலே வந்து ஒரு தையல் போடணும். இந்த மாதிரி மடிக்கிறது பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு அளவுக்கு நம்ம உள்ளே எவ்வளோ பிடிச்சோமோ அதே அளவுக்கு நம்ம இந்த மாதிரி மடித்து தைக்கும் பொழுது அதே ஷேப்பில் வரணும், அதே அளவில் வரணும். கரெக்டாக 1/4 இன்ச்னால் அந்த 1/4 இன்ச்சில் வந்து கரெக்டாக அந்த ஓர தையல் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டே வரணும். இந்த பிசரெல்லாம் உள்ளே கவர் ஆன மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி நம்ம தைச்சிட்டே வரணும். அதாவது ஒரு பைப்பிங் ரேஞ்சில், ஆனால் பைப்பிங் மேலே நம்ம தையல் போடுற மாதிரி நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடணும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து தையல் போட்டுட்டோம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பீசஸ்லாம் நம்ம வந்துட்டு கட் பண்ணிடணும்.
பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த தப்பும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிசரை வந்து கட் பண்ணாமல் அப்படியே வளைச்சி வச்சு தச்சிருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் தச்சிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அந்த நெக் வந்து அன்ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸான பீஸெல்லாம் நீங்கள் வந்து சரியாக கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்பொழுது நீங்கள் ப்ளவுஸை வந்து கட் பண்ணிடக்கூடாது, பார்த்து கட் பண்ணணும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து எக்ஸஸான பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஷேப் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இது நம்ம அப்படியே என்ன செய்யணும்னா இந்த மாதிரி மடித்து மேலே வந்து ஒரு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தையல் போட்டுட்டீங்கன்னு சொன்னாக்கா ஹெம்மிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தையலை பிரிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் தையல் போடாமலே ஹெம்மிங் பண்ண முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் ஹெம்மிங் மடித்து அப்படியே ஹெம்மிங் பண்ணிகிட்டே வந்துடலாம். பெட்டர் என்னன்னு சொன்னாக்கா நீங்கள் தையல் போட்டுட்டு பெரிய தையல் போட்டுட்டு அதில் நீங்கள் ஹெம்மிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தையலை பிரிச்சுட்டிங்கன்னா இன்னும் வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹெம்மிங்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, தையல் போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தையல் மட்டும் போட்டுக்கணுன்னாலும் நீங்கள் தையல் போட்டுக்கலாம். ஹெம்மிங் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். தையல் போட்டிங்கன்னா தையல் வந்து தெரியும். ஸோ இதான் வித்தியாசம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் வந்து லைஃப் வர்றதில்லைன்னு சொல்லி தையல் போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தையல் போடனாலும் வந்துட்டு அந்த ஷேப் வந்து மாறாது, நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் கூட நம்ம தையல் போட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ இதில் நம்ம தையல் போட்டுக்கலாம். தையல் போடும்போது அதே மாதிரி நம்ம கரெக்டாக மடிச்சுக்கிட்டோம். அந்த 1/4 இன்ச் ஷேப்பில் வந்து கரெக்டாக அந்த மேட்சிங்காக நம்ம நூல் தையல் போட்டுகிட்டே வரணும். ரெண்டாவது முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, இந்த தையல் போடும் பொழுது ரெண்டு விஷயத்தில் நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பொடி தையலாக வச்சு போடுங்க. ரெண்டாவது மேட்சிங் நூலாக இருக்கணும். ஸோ மேட்சிங் நூல் இருந்தால் தான் அன்ஃபினிஷிங் இல்லாமல் பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கும் வந்து அழகாக இருக்கும். ஸோ அதனால் மேட்சிங் நூல் போடுங்க. ப்ளஸ் வந்து குட்டி தையல் வச்சு போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண பிறகு நீங்கள் பேக்கில் டாட் போட்டிங்கன்னு சொன்னாக்கா நெக் வந்து லைட்டாக ப்ராடாக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓரத்தையல் போட்டுருங்க. இன்னொரு தையல் ஓரத்தையல் போடும்பொழுது பின்னாடி பார்த்தீங்கன்னா மிதிக்கு பின்னாடி ஒரு விரல் வச்சு நீங்கள் துணியை அடைச்சி அடைச்சி விடுங்க, சுருக்கி விடுங்க. துணியை வந்து இந்த மாதிரி சுருக்கி விட்டிங்கன்னு சொன்னாக்கா நெக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். நமக்கு வந்து ரொம்ப ஃபினிஷிங்காக வரும். நெக்கும் வந்துட்டு ப்ராட் ஆகாமல் நமக்கு பக்கா ஃபினிஷிங்காக வரும். தச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தச்சிட்ட பிறகு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இல்லை அயன் பண்ணாலும் நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெக் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இது பாருங்கள், இப்போ நம்ம ரவுண்ட் நெக் வந்துட்டு நார்மல் சாதா ப்ளவுஸில் எப்படி தைப்போமோ அதே மெத்தட் தான். பட் அந்த சின்ன சின்ன மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ ரெண்டு நெக் ரெண்டு மெத்தடும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு சொன்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தவறாமல் வரும்.